கோவில் வருமானத்தை கணக்கு பார்க்கறது, வவுச்சரில் கையெழுத்து போடுறது, இனோவா கார் வாங்குறதோ, ரோடு போடுறதோ, பழனியில் போய் மாநாடு நடத்துகிறதோ ஒரு அறநிலையத்துறையினுடைய வேலை இல்லை. அப்போ நீங்கள் ஒரு கல்லூரி தொடங்குறீங்கன்னா என்ன காரணம்? அங்கே ஆன்மீகம் சொல்லிக் கொடுக்க போகிறீங்களா? அங்கே வந்து மந்திரங்கள் சொல்லிக் கொடுக்க போகிறீங்களா? அப்போ கல்யாண மந்திரங்களை வந்து திருத்த போகிறீங்களா? இல்லைன்னா அது ஆபாசமாக இருக்குமே. உங்களுக்கு ஒரு அறிவு கெட்ட பிராமணன் வந்து ஒரு முட்டாள்தனமாக ஒரு கட்டுரை எழுதுனா, பத்திக்கும் அதிபத்திக்கும் வித்தியாசம் தெரியாமல் ஒரு கட்டுரை எழுதுனா, அதை வச்சு நீங்கள் ஊர் பூரா திருமண மந்திரம் எல்லாமே ஆபாசமானதுன்னு நீங்கள் தான் சொன்னீங்க. இப்போ அதில் என்ன பண்ண போகிறீங்க? எதுக்காக அந்த ஆன்மீக ஆராய்ச்சிக்காக பண்ண போகிறீங்களா? ஐந்து லட்சம் ஏக்கர் இருக்குன்னு சொல்லி இப்போ மூன்றரை லட்சம் ஏக்கர் தான் இருக்குன்னு சொல்லி ஒன்றரை லட்சத்தை அப்படியே லபக்குன்னு முழுங்கினீங்களே, அந்த முழுங்கினது சரியா தப்பான்னு பார்க்கணும். அதாவது ஒரு ட்ராக் ரெக்கார்டு தெரிஞ்சு இப்போ மனுஷபுத்திரன் மாதிரி நம்ம பேசிடக்கூடாது, அல்லது தமிழன் பிரசன்னா மாதிரி நம்ம பேசிடக்கூடாது, அல்லது மற்றவங்க மாதிரி நம்ம பேசிடக்கூடாது. அவங்கெல்லாம் போய் அது என்னன்னு பார்த்துட்டு வந்து தான் பேசுகிறாங்க. அவங்க வந்து பொத்தாம் பொதுவாக பேசலை. நான் சொல்ல புரியுதுங்களா? அப்போ இந்த கல்லூரி தொடங்குவதற்கான நோக்கம் என்ன? நான் தொடங்குறேன் தொடங்குறேன்னா ஆட்சி கையில் இருந்தால் எதை வேணாலும் பண்ணுவீங்களா? இப்போ அதைத்தானே அண்ணாமலை ஐயா சொன்னார்.
ஆமா.
நீங்கள் தொடர்ந்து ஐந்து நாலு வருடமாக கொடுத்த டெண்டர்லாம் யாருக்கு கொடுத்தீங்க? யார் அவருடைய சொந்தத்துக்கு கொடுத்தீங்க? உங்கள் மச்சினிச்சி கொழுந்தியாவுடைய சொந்தத்துக்குலாம் எப்படி கொடுத்தீங்க? இதெல்லாம் நான் கண்டுபிடிச்சி கொடுக்குறேன்னு அவர் தான் சொல்லியிருக்காரு. அப்புறம் நீங்கள் என்ன தனியாக பண்ண போறீங்க? ஸ்டாலின் ஐயா தானே சொன்னார்.
சாரி.
இப்போ ஏழு எட்டு வழி சாலையை ஏழரையில் போடுறாங்களா? அதே எட்டு வழி சாலையை தானே போட போகிறாங்க. ஸோ இவங்க ஆட்சியில் இருக்கும்போது ஒரு மாதிரி, இல்லாத ஒரு மாதிரி பேசுவாங்க. அவியல் பண்ணும்போது ஒரு மாதிரி, குவியல் பண்ணும்போது ஒரு மாதிரி பேசுவாங்க. இவங்களை விட்டுருங்க. நடுவில் சந்தில் குஜராத்னு ஒரு வார்த்தையை சொன்னீங்க. காமராஜ் ஐயா கட்டியதற்கு பிறகு அணைகள் இங்கே கட்டப்பட்டு அது நின்றதா? மதகுகள் எத்தனை கட்டுனீங்க? நீர் மேலாண்மையில நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு இங்கே நீங்கள் ஒரு ஸ்டடி ரிப்போர்ட் எடுத்துக்கோங்க. இன்னும் ஜாகிரதையா இருக்கணும்னா நீட்டில் எப்படி இந்த கம்மல்ல கேமரா வைக்கிறது, மூக்குத்தியில கேமரா வைக்கிறதுன்னு அயோக்கியத்தனம் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியா பூராகவே அதை பார்க்குறாங்களோ அந்த மாதிரி நீங்களும் இப்படி மூக்கு பிடிச்சி இழுத்து இழுத்து பார்த்துட்டு அனுப்புங்க. ஏன்னா மிக உலக பெரிய கேமராக்கள்லாம் நம்ம ஆட்கிட்ட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒவ்வொருத்தரும் பாவம் வெளிநாட்டுக்கு பதினஞ்சு நாள், இருபது நாள், முப்பது நாள் போயிட்டு வராங்க. திமுக அனுப்பிச்சு வைக்குதுன்னு கேள்விப்படுறோம்.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட துக்ளக் வாசகர் டிடிஎஸ் ரவி சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். மகிழ்ச்சியாக இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சார்
தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு தான் ரயில்வேல வேலை கொடுக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க, பெரிய விஷயம்.
சார் இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பேசியிருக்காருன்னா, இங்க வந்து அறநிலைத்துறையில வர எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டை எடுத்து இவங்க கல்லூரி கட்டிட்டு இருக்காங்க, அறநிலைத்துறையில இந்துக்கள் கிட்ட இருக்கிற அமௌண்ட்டை பார்த்தாவே திமுக கண்ணு உறுத்துது அப்படின்னு பேசியிருக்காரு. இதுதான் எங்க பேச பொருளா மாறி இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
அறநிலையத்துறையிலேருந்து எனக்கு தெரிஞ்சு பக்தவச்சலம் ஐயா காலத்தில், நீங்கள்லாம் பிறந்திருக்க மாட்டீங்க, ஒரு நாலு கல்லூரி தொடங்கினாங்க. கருணாநிதி ஐயா ஒரு கல்லூரி, எம்ஜிஆர் ஐயா ஒரு கல்லூரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கருணாநிதி ஐயானா ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் வச்சுக்கோங்க.
பதினாறு பதினொன்று
அத்தனை வருடத்தில் மொத்தம் ஐந்து கல்லூரிகள் தான் தொடங்கப்பட்டது. அந்த ஐந்து கல்லூரிகள் பேர் நான் சொன்னேன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, அவங்க மிகப்பெரிய சாதனை செய்ததாக நீங்கள் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் அன்னைக்கு அதை செய்வதற்கான நோக்கங்கள் வேறையாக இருந்தது. இன்னைக்கு எதுக்கு இதை செய்யணும்? அறநிலைத்துறையினுடைய வேலை என்ன? கோவில் வருமானத்தை கணக்கு பார்க்கறது, வவுச்சரில் கையெழுத்து போடுறது, இனோவா கார் வாங்குறதோ, ரோடு போடுறதோ, பழனியில் போய் மாநாடு நடத்துகிறதோ ஒரு அறநிலைத்துறையினுடைய வேலை இல்லை. அறநிலைத்துறை அரசாங்கத்தினுடைய. அரசாங்கம் குறிப்பிட்ட மதத்துக்கான மாநாடு நடத்தலாமா?
நடத்தக்கூடாது.
ஹஜ்ஜுக்கு வேணால் பணம் கொடுக்கலாம், ஏன்னா இல்லைன்னா ஓட்டு கிடைக்காது. ஜெருசலத்துக்கு ஃப்ளைட் விடலாம், இல்லைன்னா உங்களுக்கு ஓட்டு கிடைக்காது. ஆனால் ஹிந்துக்களுடைய மாநாடுங்கிறத உண்மையை சொன்னால் நீங்கள் நடத்தக்கூடாது. நான் கிண்டலாக சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க, நடத்தக்கூடாது. அப்போ நீங்கள் ஒரு கல்லூரி தொடங்குறீங்கன்னா என்ன காரணம்? அங்கே ஆன்மீகம் சொல்லிக் கொடுக்க போகிறீங்களா? அங்கே வந்து மந்திரங்கள் சொல்லிக் கொடுக்க போகிறீங்களா? அப்போ கல்யாண மந்திரங்களை வந்து திருத்த போகிறீங்களா? இல்லைன்னா அது ஆபாசமாக இருக்குமே. உங்களுக்கு ஒரு அறிவு கெட்ட பிராமணன் வந்து ஒரு முட்டாள்தனமாக ஒரு கட்டுரை எழுதுனா, பத்திக்கும் அதிபதிக்கும் வித்தியாசம் தெரியாமல் ஒரு கட்டுரை எழுதுனா, அதை வச்சு நீங்கள் ஊர் பூரா திருமண மந்திரம் எல்லாமே ஆபாசமானதுன்னு நீங்கள் தான் சொன்னீங்க. இப்போ அதில் என்ன பண்ண போகிறீங்க? எதுக்காக அந்த ஆன்மீக ஆராய்ச்சிக்காக பண்ண போகிறீங்களா? இல்லை ரோடு போடுறதுக்கு பாலித்தீன் யூஸ் பண்ணலாமா வேண்டாமாங்கிறத ஆராய்ச்சி பண்ண போகிறீங்களா? என்ன உங்களுடைய நோக்கம்? உங்கள் வேலை என்னவோ அதை பாருங்கள். அறநிலைத்துறையில் பணம் நிறையா வருதா? முடிஞ்ச அளவுக்கு சுருட்டாமல் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதத்துக்குள்ளே கொஞ்சம் காப்பாற்றினீங்கன்னா அப்புறம் அந்த அறநிலைத்துறையை தூக்கி போட்டுட்டு நேர்மையாக எப்படி நடக்கணுமோ அப்படி நடத்திட்டு போயிட்டே இருக்கும்போது அடுத்து வர்ற அரசு. உங்களுடைய வேலை கல்லூரி தொடங்குவது இல்லை. இதில் என்ன இருக்குது?
எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து ஒரு விமர்சனம் வைக்கிறாரு. ஆனா அதே விமர்சனத்தை வந்து இப்போ பழனியில இருக்கிற காலேஜுக்கு அவரே வந்து அடிக்கல் நாட்டி பில்டிங்ஸ் திறக்கிறாருல்ல. அப்போ அவரை செய்யும் போது ஒரு தப்பாகவும் இது திமுக செய்யும் போது ஒரு தப்பு.
பழனியில் வந்த கல்லூரியினுடைய நோக்கம் என்ன? எதுக்காக தொடங்கப்பட்டது?
அது அகமதிகள்
சொல்லியிருக்க மாட்டாங்க. அறிவாலயத்தில் அதெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. வெறும் தலைப்பு செய்தி தான் சொல்லியிருப்பாங்க. அதனால தான் பிரச்சனையே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் பக்தவச்சலம் வந்து அருள்மிகு பழனி ஆண்டவர் கலை மற்றும் பண்பாட்டு கல்லூரி, கலை மற்றும் பண்பாட்டு கல்லூரின்னு திண்டுக்கல்ல தொடங்குறார்.
அப்புறம் பண்பாட்டு தான்
அவரே அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் பராசக்தி மகளிர் கல்லூரி திருநெல்வேலியில் தொடங்குறார். இந்த கல்லூரி பேரெல்லாம் நீங்கள் கேட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வந்து பூம்புகார் கல்லூரின்னு நாகப்பட்டினத்தில் தொடங்குறாங்க. அப்போல்லாம் நீங்கள் அந்த பக்கம் வளர விடவே இல்லை. திமுக வந்து இன்றைக்குமே கிழக்கு மாவட்டங்கள் தெற்கு மாவட்டங்களை தமிழகத்தில் வளர விடலை. அதெல்லாம் கடலோர மாவட்டங்கள். வேற ஒரு மதம் பின்னாடி வேலை செய்வதற்காக இன்றைக்கே அது ஏழையாக தான் வைத்து கொண்டிருக்கிறது. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸ்ரீதேவி குமரி மகளிர் கல்லூரி கன்னியாகுமரியில் யார் தொடங்குறா? அதுவும் பக்தவத்சலம் தொடங்குறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அருள்மிகு பழனி ஆண்டவர் மகளிர் கலைக்கல்லூரி திண்டுக்கல்ல கருணாநிதி ஐயா தொடங்குறார். ஓகேவா? அந்த பேர் நல்லா இருக்கா? அருள்மிகு பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரி நல்லா இருக்கா பேர்? அந்த கல்லூரியை பற்றி ஏதாவது உங்களுக்கு கலைக்கல்லூரி, அதுவும் கல்ச்சரல் இதுதான். அருள்மிகு பழனி ஆண்டவர் பல்கலை நுட்ப கல்லூரின்னு திண்டுக்கல்ல. இது எல்லாமே எங்கேருந்து வருது பார்த்தீங்களா? அருள்மிகு பழனி ஆண்டவர் கல்லூரியோடைய டெரிவேட்டிவ்ஸாக மூணு கல்லூரி வந்திருக்கு. அதை தொடங்குவது யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் எம்ஜிஆர் அவர்கள் தொடங்குறாங்க. இந்த கல்லூரியில் வந்து அவர் என்ன சொல்கிறாரு, எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கும்போது நிர்வாக கூட்டம் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழில் திரும்ப நடந்திருக்கு. அதை வந்து எடப்பாடி திறந்து வச்சார். நீங்கள் எடப்பாடி திறந்து வச்சார், எடப்பாடி திறந்து வச்சாருன்றீங்க இல்லையா? எடப்பாடி எதுவும் திறந்து வைக்கல. எம்ஜிஆர் அவர்கள் த தயார் த தொடங்கி வைத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் தொடங்கி வைத்ததை நிர்வாக கூட்டம் ஒன்றை ரெண்டாயிரத்தி பதினேழில் அப்போதைய முதல்வர் முதல்வர் எடப்பாடி ஐயா பண்ணார். அதுக்கப்புறம் ஸ்டாலின் ஐயா அருள்மிகு கபாலீஸ்வரர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மு க ஸ்டாலின் ஐயா தொடர்ந்து வைக்கிறார். இதுதான் நீங்கள் பார்க்க வேண்டிய கல்லூரிகள் தொடங்கிய வரலாறு. இப்போ நீங்கள் என்ன மாதிரியான கல்லூரியை தொடங்க போகிறீங்கிறத சொல்லுங்கள். அதிமுக தொடங்கியிருக்குன்னு ஒரு அறவேக்கரத்தனமாக ஒரு கருத்து அறிவாலயத்துலேருந்து பரப்புகிறாங்க இல்லையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, அது எம்ஜிஆர் தொடங்கினது தான் சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் தமிழுக்கான பல்கலைக்கழகம்னு ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அதுவும் எம்ஜிஆர் தொடங்கியது. தமிழுக்காகவே வாழ்ந்து தமிழையே சுவாசித்து சம இதில் மெரினாவில் இருக்கிற கருணாநிதி ஐயா ஒரு தமிழ் பல்கலைக்கழகமும் தொடங்கலை. ஓகேங்களா? சமஸ்கிருதத்துக்கு பணம் கொடுக்குறீங்க, தமிழுக்கு பணம் கொடுக்க மாட்டேங்கிறீங்கிறது முதல்வர்லேருந்து எல்லாருமே தவறான தகவல்களை திருப்பி திருப்பி சொல்கிறாங்க. அண்ணாமலை ஐயா அதுக்கு கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறாரு. பதிமூணு கல்லூரிகளை தொடங்கியது மன் அதாவது காங்கிரஸ் காலத்தில் மன்மோகன் சிங் ஐயா காலம் வரைக்கும் இவங்கெல்லாம் உட்காந்துருந்தாங்க இல்லையா, நிறைய கேஷ் மிஷின்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு அந்த ஆட்சியில் கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது வருடம் அந்த ஆட்சியில் இருந்தாங்களே, அப்போ நிறையா பணம் பட்டுவாடெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்களே, அந்த டைமில் சந்தடி சாக்கில் மன்மோகன் சிங் ஐயா நிறைய பணத்தை ஏற்கனவே அப்போ சமஸ்கிருத கல் பல்கலைக்கழகங்களுக்கு கொடுத்தார். ஏன்னா அது பதிமூணு இருந்தது, தமிழ் பல்கலைக்கழகம் ஒன்று தான் இருந்தது. அப்போ நீங்கள் எப்படி கொடுப்பீங்க? ஏய் கருணாநிதி ஐயா கோச்சிப்பார், இந்த பதிமூணுக்கு ஒரு கோடி கொடுத்துட்டு இந்த ஒரே ஒரு கல்லூரிக்கு மட்டும் மூணு கோடி குடியா அப்படின்னு நான் எந்த பைத்தியக்காரன்? பதிமூணு கல்லூரிக்கு கொடுக்குற அமௌண்ட் எப்படி இருக்கும்? ஒரு கல்லூரியை விட ஜாஸ்தியாக தானே இருக்கும். இது கூட தெரியாமல் சமஸ்கிருதத்துக்கு கொடுக்குறீங்க சமஸ்கிருதத்துக்கு கொடுக்குறீங்கன்னு வளரக்கூடிய இதில் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வேறு நம்ம சன் டிவி சன் டிவி இப்போ அவர் தான் தெரியல, தயாநிதி மாறன் ஐயா சொல்லுவார். அவர் என்ன சொல்லுவாருன்னா, க சம்ஸ்கிருதம் வந்து இருபத்தஞ்சாயிரம் பேர் தான் பேசுகிறாங்க. இந்த பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர்கள் எண்ணிக்கையே அதிகம்
முப்பதாயிரத்துக்கு மேலே.
கூட்டினீங்கன்னா. ஆனால் அவர் சொல்கிறது என்னென்னா இருபத்தஞ்சாயிரம். இஷ்டத்துக்கு எதை வேணாலும் ஒரு தகவலாக கொடுக்கறது, அதை ஒரு கேள்வியாக மாற்றுவது. ரெண்டு பேர்கிட்ட முப்பதாயிரம் கோடி போகுதே, அது எப்படி போகுதுங்கிறத தவிர மற்றது எல்லாத்தையும் தெளிவாக பேசுறது மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டாக வந்தது தயாநிதி மாறன் அண்ட் கலாநிதி மாறன் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அதை பற்றி வாயே திறக்காமல் சந்தடி சாக்கில் ரெண்டு பேரும் ஒரு குடிசையில் உட்காந்துக்கிட்டு பேச்சுவார்த்தையில் முடிச்சு விட்டாங்க. இவ்வளவு பெரிய தவறுகள் நடக்கிற இடத்துல தயவு செய்து எந்த செய்தியாக இருந்தாலும், அது அதிமுகவை விமர்சிப்பதாக இருந்தாலும் பிஜேபியை விமர்சிப்பதாக இருந்தாலும் திமுகவை விமர்சிப்பதாக இருந்தாலும் அதனுடைய ஆழத்தில் போய் கொஞ்சம் பாருங்கள். அண்டர் கரண்ட் வேறு விதமாக இருக்கும். அவர் தொடங்கினாருன்னா அது எதுக்காக தொடங்கினாருன்னு முதல்ல விளக்குங்க. இவங்க தொடங்குறாங்கன்னா எதுக்காக தொடங்குறாங்கிறத விளக்குங்க. ரெண்டுமே தெரியாமல் அவர் பண்ணால் நான் பண்ணுவேன்னா, அவர் நீங்கள் குனிஞ்சிங்கன்னா ஜம்ப் பண்ணுவார், நீங்களும் ஜம்ப் பண்ணுவீங்களா? இது என்ன வேலை இதெல்லாம்? உங்கள் வேலை என்ன அதை மட்டும் பாருங்கள். அறநிலைத்துறை கணக்கு பார்க்கறதுக்கு மட்டும்தான் இருக்குது, அது மட்டும்தான் அது பார்க்கணும். ஒழுங்காக வருமானத்தை வருதான்னு பார்க்கணும். ஐந்து லட்சம் ஏக்கர் இருக்குன்னு சொல்லி இப்போ மூன்றரை லட்சம் ஏக்கர் தான் இருக்குன்னு சொல்லி ஒன்றரை லட்சத்தை அப்படியே லபக்குன்னு முழுங்கினீங்களே, அந்த முழுங்கினது சரியா தப்பான்னு பார்க்கணும். அதுதான் உங்கள் வேலை. நீங்கள் ஏன் போய் அந்த வேலைக்குள்ளே வரீங்கன்னு கேட்குறாரு. இதில் என்ன இருக்கு?
சரி, இப்போ வந்து நம்ம விமர்சனம் வைக்கும் போது இப்போ வந்து அறநிலையத்துறை பார்த்தாங்க விமர்சனம் வைக்கும் போது திமுக மட்டும் தான் நம்ம விமர்சிக்கிறோம், அதிமுக செய்த தப்புகளை நம்ம விமர்சிக்க மாட்டோமா? ஒரு கேள்வி.
நான் தான் உங்களை விமர்சிக்க சொல்கிறேன்னு. எடப்பாடி ஐயா தொடங்கிய அந்த கல்லூரி எதற்காக தொடங்கப்பட்டதுன்னு எனக்கு சொல்லுங்க. அதை நான் வச்சுட்டு உங்களுக்கு அது சரியா தப்பான்னு சொல்கிறேன். மொட்டையா சொன்னால் என்ன அர்த்தம்? அவர் தொடங்கினாரே நான் தொடங்குறேன்னா என்ன அர்த்தம்? நான் சொல்ற புரியுதுங்களா? இப்போ அண்ணா யூனிவர்சிட்டிக்கு பக்கத்தில் கலைஞர் யூனிவர்சிட்டின்னு ஒன்று தொடங்குவீங்களா? யூனிவர்சிட்டி ஆஃப் இன்ஜினியரிங்க்கு அண்ணா யூனிவர்சிட்டின்னு பெயர் வச்சாங்க. நீங்கள் இங்கே என்ன வைக்க போறீங்க கலைஞர் யூனிவர்சிட்டிக்கு? அதை சொல்லணும் இல்லை. அண்ணாக்கு யூனிவர்சிட்டி இருக்கும்போது கலைஞருக்கு இருக்கக்கூடாதான்னு கேட்குற மாதிரி கேட்டால் நான் என்ன பண்ணுவேன்? தெளிவாக கேளுங்க. எதிர்கேள்விகளை ஊடகத்தில் இருக்கிறவங்க என்ன கேட்கணும்? ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து தான் அதெல்லாம் ரெடி பண்ணுறானுங்க. ஊடகத்தில் ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்துக்கிறானுங்க. ஒவ்வொருத்தனும் இருபது வருஷம் முப்பது வருஷம் பத்திரிகை துறையில் இருந்ததா சொல்கிறாங்க. அவங்க வந்து ஏதோ கதைகளை புனைந்து கொடுக்குறாங்க. உடனே நம்ம கேள்வி கேட்குறோம்.
சரி, இப்போ நம்ம கேள்வி கேட்குறோம்ல சார், இப்போ வந்து இந்த அறநிலையத்துல வந்து ஒரு ஒரு காலேஜ் கட்டுறாங்கன்னா அப்போ வந்து மக்களுக்கு வந்து அது சேவை மாதிரி தானே.
என்ன சேவைன்னு சொல்லுங்க. காலேஜ் கட்டுறாங்கிறது நல்ல விஷயங்க. உங்க வேலை இல்லை அது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்க வேலை இல்லை. ஆனா நீங்க கட்டுறீங்கன்னா வச்சுப்போம்.
இப்போ அப்போ பக்தவச்சலம் கட்டின காலேஜுக்கோ இல்லை வந்து அது அதுக்கும் அதே விமர்சனம் இருக்கும்.
அப்ப அதை சொல்லுங்க. பக்தவச்சலம் ஐயா, நான் தான் சொன்னேனே உங்களுக்கு, மூணு நாலு காலேஜ் பக்தவச்சலம் ஐயா தொடங்கினாரு. அந்த கல்லூரிகள் இன்னைக்கு என்ன பண்ணுதுன்னு எனக்கு நீங்க சொல்லுங்க. அதாவது ஒரு ட்ராக் ரெக்கார்டு தெரிஞ்சு, இப்போ மனுஷபுத்திரன் மாதிரி நம்ம பேசிடக்கூடாது, அல்லது தமிழன் பிரசன்னா மாதிரி நம்ம பேசிடக்கூடாது, அல்லது மற்றவங்க மாதிரி நம்ம பேசிடக்கூடாது. அவங்கெல்லாம் போய் அது என்னன்னு பார்த்துட்டு வந்து தான் பேசுறாங்க. அவங்க வந்து பொத்தாம் பொதுவாக பேசலை. நான் சொல்ல புரியுதுங்களா? அப்போ இந்த கல்லூரி தொடங்குவதற்கான நோக்கம் என்ன? நான் தொடங்குறேன் தொடங்குறேன்னா ஆட்சி கையில் இருந்தால் எதை வேணாலும் பண்ணுவீங்களா?
கிளம்பாக்கத்தில் பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, பேர் யார் பேரில் வச்சிருக்காங்க?
கலைஞர் நூற்றாண்டு
கலைஞர் நூற்றாண்டு விழா எல்லாம் தெளிவாக வச்சிருக்காங்களா? அங்கே போய் வாங்குற பொருளுக்கெல்லாம் பில்லு கேளுங்க, கொடுக்குறானான்னு பாருங்க.
கொடுக்கறது இல்லை.
அப்புறம் அப்போ உங்கள் பேரில் நடத்துகிற ஒரு பஸ் ஸ்டாண்டிலே பில்லு கொடுக்க மாட்டீங்க, அப்போ உங்களுக்கு எப்படி வருவாய் வரும்? கனிம வளத்துலையும் வராது, மணல்லையும் வராது, சாராயத்துலையும் வராது, எதுலேயுமே வராது. வரி கொடா இயக்கம்னு தனியாக வேற தொடங்குவேன்னா நீங்கள் ஏற்கனவே ஒன்னே கால் லட்சம் கோடி வரி கொடாம தான் நடத்திட்டு இருக்கீங்க அரசாங்கத்தில். அதனால தானே தியாகராஜன் ஐயா ரெண்டு பேர்கிட்ட முப்பதாயிரம் கோடி வருதுன்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு போனார். ஆக ஒரு விஷயம்னா அதனுடைய டெப்த்துக்குள்ளே போவோம், எதுக்காக அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பேசுவோம். தானிக்கு தீனின்ற மாதிரி ஓ நான் ஸ்டாலின் ஐயான்னு உடனே தெலுங்குல வந்துச்சுன்னு நினைக்காதீங்க.
சரி, இப்போ நீங்கள்
தானிக்கு தீனின்னு முடிவு பண்ணக்கூடாது.
சரி இப்போ வந்து நீங்கள் தியாகராஜனை பற்றி பேச, இப்போ வந்து பிடிஆரை பற்றி பேசும்போது அங்கே வந்து இப்போ திமுக செயலாளர் கூண்டோடு வந்து ராஜினாமா பண்ண சொல்லி முதல்ல சொல்லியிருக்காரு. அங்கே என்ன பிரச்சனையாக இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
என்ன இது எதுக்காக குண்டோட ராஜினாமா?
அங்கே வந்து ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அவங்க வந்து கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்கல்ல, இப்போ முனிசிபாலிட்டியில் கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க, அது வந்து ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்குள்ளே ஷேர் பண்ணிக்கிறாங்க.
எதுல, எந்த துறையில?
இப்போ வந்து மாநகராட்சி துறை தான் சார்.
இப்ப அதைத்தானே அண்ணாமலை ஐயா சொன்னாரு.
ஆமாம்,
நீங்க தொடர்ந்து ஐந்து நாலு வருடமாக கொடுத்த டெண்டர்லாம் யாருக்கு கொடுத்தீங்க, யார் அவருடைய சொந்தத்துக்கு கொடுத்தீங்க, உங்க மச்சினிச்சி குழந்தையாவுடைய சொந்தத்துக்குலாம் எப்படி கொடுத்தீங்க, இதெல்லாம் நான் கண்டுபிடிச்சு கொடுக்குறேன்னு அவர் தான் சொல்லியிருக்காரு. அப்புறம் நீங்க என்ன தனியா பண்ண போறீங்க?
அதான் சார். இப்போ வந்து நம்ம விமர்சனம் வைக்கிறோம், அது வந்து அரசியல் காலத்தில் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது இல்லையா அப்படின்ற. இப்போ வந்து அது அதிமுக பேசுறது இல்லைல்ல அரசியல் காலத்தில்.
பாருங்க, யார் ஆட்சியில இருந்தாலும் தவறா இருந்தா தவறை சுட்டி காட்ட தான் வேணும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு நீங்க திக திமுக நண்பர்கள்ட்ட போய் சிஏஜி ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடின்னு சொல்லுங்க, உடனே உங்க சிஏஜி வந்தது துவாரகால பதினெட்டு ரூபாயில போட வேண்டிய ரோட்டை இருநூத்தி ஐம்பது ரூபாயில போட்டீங்களே அப்படின்னு ஒரு முட்டாள்தனமா, வேண்டாம், அறிவு அறிவு அறிவாளித்தனமா ஒரு கேள்வி கேட்பாங்க. அந்த ரோடு போட்டது எங்க? துவாரகால. துவாரகால அப்ப யார் ஆட்சி பண்ணிட்டு இருந்தா? கெஜ்ரிவால். கெஜ்ரிவால் அந்த தப்பு பண்ணேன்னு சொல்றாரா? நீ நீங்க தானே முதலமைச்சர், கெஜ்ரிவால் தானேங்க முதலமைச்சர். சிஏஜி ரிப்போர்ட் சொல்லியிருக்கு, சிஏஜி ரிப்போர்ட் சொல்லியிருக்குன்னு வளருவாங்க, முட்டாள்தனமா வளருவாங்க. நான் என்ன கேட்கிறேன், அந்த சிஏஜி சா சாகர்மாலால ஏதாவது தவறு நடந்திருக்குன்னு சொல்றீங்களா? பதில் சொல்லலாம். நார்த் ஈஸ்ட்டை பத்தி பேசுறதுன்னா பேசலாம். இது துவாரகா, கெஜ்ரிவாலை கூப்பிட்டா தெரிஞ்சிருமே. ஏப்பா பதினெட்டு ரூபாய்க்கு போட வேண்டிய ரோடை இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஏன் போட்ட, அதுவும் டெண்டர் விட்ட, அந்த டெண்டரை ஒருத்தன் கம்மியாக எடுத்தான், அவனுக்கு தான் நீ அலாட் பண்ண, எனக்கு இதுல என்ன தப்பு இருக்குன்னு சொல்லு அப்படின்னு கேட்கணுமா வேண்டாமா?
இந்த மாதிரி நம்ம ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னும் போது இப்போ நாட்டில் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து எவ்வளோ முக்கியம்னு எல்லாத்துக்குமே தெரியும். அப்படின்னும் போது இப்போ கூட நம்ம ரீசெண்டாக குஜராத்தில் வந்து ஒரு பாலம் இடிஞ்சு விழுது, அதில் வந்து மக்களை எடுக்கிறாங்க அப்படின்னு போகிறோம். அப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்ம பெருசாக பண்ணுறோம், அதில் வந்து நம்மளுக்கு குறைகள் நிறைய இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்குல்ல.
கண்டிப்பா இருக்கு. எட்டு வழி சாலை போடணும்னு போது என்னுடைய பிணத்தின் மேல் தான் நடக்கும்னு சொன்னதாரு ஸ்டாலின் ஐயா தானே சொன்னாரு.
ஸ்டாலின்
இப்ப யார் எட்டு வழி சாலையை ஏழரைல போடுறாங்களா? அதே எட்டு வழி சாலையை தானே போட போறாங்க. ஸோ இவங்க ஆட்சியில் இருக்கும்போது ஒரு மாதிரி, இல்லாத ஒரு மாதிரி பேசுவாங்க. அவியல் பண்ணும்போது ஒரு மாதிரி, குவியல் பண்ணும்போது ஒரு மாதிரி பேசுவாங்க. இவங்களை விட்டுருங்க. நடுவில் சந்தில் குஜராத்னு ஒரு வார்த்தையை சொன்னீங்க. காமராஜ் ஐயா கட்டியதற்கு பிறகு அணைகள் இங்கே கட்டப்பட்டு அது நின்றதா?
மதகுகள் எத்தனை கட்டுனீங்க, நீர் மேலாண்மையில நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு இங்கே நீங்கள் ஒரு ஸ்டடி ரிப்போர்ட் எடுத்துக்கோங்க. குஜராத்தில் கட்டப்பட்ட பாலங்கள் எத்தனை, அது யார் காலத்தில் கட்டப்பட்டது, எந்த பாலம் உடைஞ்சது, அந்த பாலத்துக்கான நஷ்ட ஈடு எப்படி கொடுக்கப்பட்டது, வங்கி மூலமாக கொடுக்கப்பட்டதா இல்லை காசு மூலமாக கொடுக்கப்பட்டதா அப்படிங்கிறத பார்க்க. நீங்கள் மூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது தானே பேசுறீங்க.
இல்லை, இப்போ டூ டேஸ்க்கு முன்னாடி
டூ டேஸ்க்கு முன்னாடி நடந்திருக்கா? எத் அந்த பாலம் கட்டியது யாரு, எந்த செலவில் கட்டினாங்க, அதில் என்ன மாதிரியான தவறு வந்தது, குஜராத்தில் எத்தனை பாலங்கள் இந்த மாதிரி அடிபட்டு விழுந்திருக்கு, தமிழ்நாட்டில் எப்படி விழுந்திருக்கு அப்படின்னு பேசினா அதில் நான் விமர்சனம் பண்ண முடியும். தவறு யார் பண்ணாலும் தவறு தான். அங்கே பண்ணியிருந்தாலும் அது மக்கள் இதில் பண்ணுறது தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
உயிரிழக்கிறாங்க.
நீட்டுக்காக அனிதா செத்த உடனே ஒரு கோடி ரூபாய் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த ஒரு கோடி ரூபாயை வச்சுட்டு பாலம் கட்ட முடியும்னு நான் சொல்லுவேன். இல்லை இல்லைங்க அது வேற பாலம், நாங்கள் அதை கட்டுறோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் கேட்டுக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் உங்களோட கேள்வி எதை சார்ந்து இருக்க வேண்டும்னா, இத்தனை பண்ணால் இத்தனை ஃப்ளாப் ஆச்சுன்னா நீங்கள் கேள்வி கேட்கலாம். நூறு மார்க்குக்கு ஒருத்தன் எக்ஸாம் எழுதுறான், ரெண்டு மார்க்குக்கு முட்டாள்தனமாக பதில் சொல்லிட்டாங்கிறதுக்காக அவனை அறிவாளி இல்லைன்னு சொல்ல முடியாது. அவனுக்கு தொண்ணூத்தெட்டு மார்க்குன்னு நீங்கள் சொல்லணும். அந்த மாதிரி குஜராத்தில் இந்த மாதிரி எத்தனை நடந்தது அப்படின்னு தெளிவாக சொல்லுங்க.
சரி, இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தோம்னா ரயில்வேஸில் வந்து நம்ம ரயில்வேஸில் வந்து நம்ம இப்போ சாகர்மாலா இந்த மாதிரி முக்கியமான ப்ராஜெக்ட்ஸில் ரயில்வேஸில் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணுற பண்ணுறோம். ஆனால் இப்போ வந்து ரீசெண்டாக வந்து ரயில்வேஸில் அதிகமான உயிரிழப்புகள் ஏற்படுதோ, ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாகுதோ அப்படின்றது.
இதுக்கும் உங்ககிட்ட சான்றுகள் இல்லை நண்பரே. நான் உங்களை உங்களை புண்படுத்துறது நோக்கம் இல்லை. சாகர்மாலாங்கிறது அடிப்படையில் நார்த் ஈஸ்டுக்காக பண்ணது. அதாவது எழுபது வருட இந்தியாவில், அறுபத்தஞ்சு வருட இந்தியாவில் காங்கிரஸ் ஐம்பது வருடம் ஆண்டு மேற்கு வட வடமேற்கு மாநிலங்களை பற்றி கவலைப்படாமையே இருந்தது. வடகிழக்கு மாநிலங்களை பற்றியும் கவலைப்படாமல் இருந்தது. இந்த நார்த் ஈஸ்டில் முதல்ல டிரான்ஸ்போர்ட்டேஷன் போகணும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வளரணும். அப்போ தான் அந்த மக்களுக்கு வந்து நான் இந்த நாட்டோட சேர்ந்துருக்கேன்னு புரியும். ஒவ்வொன்றுத்துக்கும் அவன் பத்து கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர்னு அலையக்கூடாது அப்படின்னு எல்லாம் முன்னேறி வச்சு ஒரு திட்டத்தை நிறைவேற்றினாங்க. அதனால என்னாச்சுன்னா இன்னைக்கு நார்த் ஈஸ்டில் வந்து நீங்கள் சொல்லக்கூடிய மணிப்பூரில் இருக்கிற அந்த குக்கிங்கிற ஒரு கும்பலை தவிர வேற எங்கேயுமே இடையூறு இல்லாமல் வேற எங்கேயுமே இடையூறு இல்லாமல் அது மிசோரமாக இருக்கட்டும், மேகாலயாவாக இருக்கட்டும், சிக்கிமாக இருக்கட்டும், ம மணிப்பூரை தாண்டிய இடங்களாக இருக்கட்டும், நேர்மையாக ஒரு வியாபாரம் நடந்து கொண்டிருக்கு, மக்கள் நிம்மதியாக இருக்காங்க. அதையும் நீங்கள் சொல்லக்கூடிய இதையும் கம்பேர் பண்ணக்கூடாது. எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் முக்கியம். நீங்கள் சொல்ல வேண்டியது விஜய் ஐயா கிட்ட தான் போய் சொல்லணும். இந்தியாவிலேயே அதிக கலெக்ஷன் வரக்கூடிய ரெண்டாவது விமான நிலையமாக சென்னை இருக்குது. சென்னையில் ஒரு காலத்தில் கண்ணாடி போட்டாங்க, அது விழுந்துக்கிட்டே இருந்தது. அதை பற்றி கேட்டால் திமுக கோபம் வந்துடும், கேட்டுறாதீங்க. ஆனால் சென்னை விமான நிலையம் இது பத்தாது, இது வந்து மிகப்பெரிய ஏரியாக்குள்ளே போகணும்னு சொல்லி அதிமுக ஆட்சி காலத்தில் ஒரு திட்டத்தை கொடுக்குறாங்க. மூணு ஊர்களை சொல்கிறாங்க. அதில் ஒரு ஊரை அதிமுக தேர்ந்தெடுக்குது, அதுக்குள்ளே ஆட்சி மாறிடுச்சு. இவங்க வந்து வேற ஊரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இந்த விஷயம் ரொம்ப முக்கியம். எல்லாமே உலகத்தில் இதுதான், அதாவது விவசாய நிலம் தான். ஒரு கட்டத்தில் அதை நம்ம மாற்றினா தான் நம்ம வந்து பனையூரில் வீடு கட்ட முடியும். இல்லைன்னா விவசாய நடுவில் ஒரு சின்ன செடி இது வச்சுக்கிட்டு இந்த கூண்டு வீடு வீடை வச்சுக்கிட்டு அங்கே போய் மாடியில் உட்காந்துக்கணும், உங்களால் அது முடியாது, அதனால நாட்டுக்கு நல்லது செய்யுங்கன்னு அவருக்கு தான் சொல்லணும். யார் தடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் சொல்லணும். பிஜேபி நிற்கா தடுத்துருக்கா? எதையுமே தடுக்காது.
இப்போ என்ன விஜய் சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து மக்களை கூட்டிட்டு செக்ரட்டரியேட்டுக்கு போய் போராட்டம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
கண்டிப்பாக பண்ணணும். அவர் போய் பண்ணாருன்னா அவரை சுற்றி ஒரு நூற்றி எண்பது டிகிரிக்கு யாரும் நிற்க வைக்க முடியாது, பவுன்சர்ஸ் தான் நிற்பாங்க. அதுக்கு மேலே இருக்கிறவங்கெல்லாம் போராட்டம் நடத்துகிறேன்னு வருவாங்க. அவங்க போராட்டம் நடத்துகிற எல்லா இடத்துக்கும் அல்ல கை வந்து திமுக இருக்கும். எல்லா கட்சியிலையும் இந்த இந்த கிரே பாயிண்ட்ஸ், அதாவது புரளிகள் எல்லாம் உடனே டக்குன்னு எடுத்து சொல்றதுக்கு அல்ல கைகள் திமுக வச்சிருப்பாங்க. இவர் யோசிக்கிறதுக்குள்ள அவன் வந்து சொல்லிடுவான். உடனே இவர் என்ன பண்ணுவார், நாளைக்கு ஏழு கோடி ரூபாய் ஒரு ஒரு ஏக்கருக்குன்றவார். எவன் அப்பா விட்ட சொத்து, கவர்மெண்ட் சொத்து தானே, கொடுத்துருவார். அவன் போராட்டத்துக்கு எவனும் வரமாட்டான். போராட்டத்துக்கு எவனும், இந்த காவலாளி போராட்டத்தில் ஒரு பொம்பளை வந்தது பாருங்க, அதுக்கும் காவலுக்கும் சம்பந்தமே, காவலுக்கு வேற சம்பந்தம் இருக்கலாம், ஆனா அதுக்கும் இன்ஸ்பெக்டருக்கு சம்பந்தம் இல்லை. போராட்டத்துக்கு வந்தது பாருங்க, அந்த மாதிரி தான் வந்துட்டு நிற்கும். சம்பந்தமே இல்லாமல் இருக்கிறவங்களை வச்சுட்டு தான் கோஷம் போட்டுட்டு இருப்பீங்க.
சரி, இப்போ வந்து நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து ஊடகங்கள் ஊடகங்களோ இல்லை வந்து செய்தியாளர்களோ திமுக வந்து சார்பாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ வந்து ரீசெண்டாக மதிமுகவோட ஒரு பொதுக்குழு செயற்குழு நடக்குது. இதில் வந்து வைகோ வந்து யார் யாரெல்லாம் நம்ம தொண்டர்களாக வெளியே போகும்போது யாரெல்லாம் வந்து அதை ரெக்கார்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அடிங்க, அவங்கள மீது வன்முறையை பயன்படுத்துங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
இல்ல இல்ல, ஊடகங்கள் திமுக சார்பா இருக்குங்கிறதுக்கும் மதிமுக கூட்டத்துல இது நடந்ததுக்கும் சம்பந்தம் இல்லை. உள்ள என்ன நடக்குதுங்கிறத வெளில சொல்றதுங்கிறது வந்து ஒரு பத்திரிகையாளனுடைய வேலை. அவன் வாட்ச்மேன் வேலையை கூட போட்டு போகலாம், சமையல்காரி வேஷம் கூட போட்டு உள்ள போய் செய்திகளை சேகரிக்கலாம், அதுல எந்த தப்பும் கிடையாது. கேமராவை வெளியில வச்சுட்டு உள்ள வாங்கன்னு சொல்ற பொறுப்பு தலைவருக்கு உண்டு, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. செக் பண்ணி எல்லா கேமராவும் வெளியில இருந்தா தான் நான் உள்ள விடுவேன்னு சொல்றதுக்கு அவருக்கு உரிமை உண்டு. இதை இவர் கரெக்டா பண்ணியிருந்தாருன்னா அடிக்க வேண்டிய அவசியம் வரப்போறது இல்லை. அதுக்காக நீங்க பத்திரிகையாளரை தடுக்க கூடாது. பத்திரிகையாளர் கண்டிப்பா வருவான், உள்ள வந்து என்ன நடந்ததுங்கிறத வீடியோ எடுப்பான், அவன் போய் சொல்லுவான். அது வந்து அவனுடைய வேலை, அதை நான் குறை சொல்லவே மாட்டேன். ஆனா வெளில வந்து திரிச்சு சொல்லுவான் பாருங்க, அதுதான் நான் வேண்டான்னு சொல்லுவேன். இப்ப விஜய் வந்து தெளிவா பேசுறாரு, ஒரு நாலு நிமிஷமா அஞ்சு நிமிஷமா பேப்பர் பார்த்து பேசுறாரு. பேசும்போது என்ன சொல்றாரு, பிஜேபியோட கூட்டணி இல்லை, அது கொள்கை எதிரி, திமுகவோடும் கூட்டணி இல்லைங்கிறார். பத்திரிகையில எப்படி வருது, பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு மட்டும் வருது. இது அயோக்கியத்தனமா இல்லையா? இதைத்தான் நாம குற்றம் சாட்டுறோம். பட் எங்க வேணாலும் போய் கேமராவை வச்சு மைக்கை வச்சு அங்க என்ன பேசுறாங்கன்னு பாக்குறதுக்கான உரிமை இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம்ங்கிற பேர்ல உங்களுக்கு உண்டு. மதிமுக வந்து அதை தடுத்துதுன்னா அவங்களால எப்படி தடுக்க முடியும்னு கேட்டா, யாரா இருந்தாலும் செல்ல வெளில வச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்ல முடியும். இன்னும் ஜாகிரதையா இருக்கணும்னா நீட்ல எப்படி இந்த கம்மல்ல கேமரா வைக்கிறது, மூக்குத்தியில கேமரா வைக்கிறதுன்னு அயோக்கியத்தனம் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தமிழ்நாட்டுல இல்ல, இந்தியா பூராகவே அதை பாக்குறாங்களோ அந்த மாதிரி நீங்களும் இப்படி மூக்கு பிடிச்சி இழுத்து இழுத்து பார்த்துட்டு அனுப்புங்க. ஏன்னா மிக உலக பெரிய கேமராக்கள்லாம் நம்ம ஆட்கிட்ட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒவ்வொருத்தரும் பாவம் வெளிநாட்டுக்கு பதினஞ்சு நாள் இருபது நாள் முப்பது நாள் போயிட்டு வராங்க, திமுக அனுப்பிச்சு வைக்குதுன்னு கேள்விப்படுறோம். ஸோ போயிட்டு வரும்போது நிறைய கேமராஸ்லாம் வாங்கிட்டு வருவாங்க. அவங்க கண்ணாடி போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும், கீழே வந்து கேமரா இருக்கும். ஸோ அதெல்லாம் எடுக்க சொல்லுங்க, அதுக்கான உரிமை உங்களுக்கு இருக்கு.
ஏன்னா நீங்க எதையாவது பண்ணா வெளியில போட்டு காட்டுற வேலையை அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாருமே உருப்படக்கூடாது, திமுக மட்டும்தான் இருக்கணும், அதுதான் ஒன்றிணையும் தமிழ்நாடு, எல்லாரும் திமுக வந்து ஐக்கியமாயிடணும், ரெண்டே பேருக்கு பணம் போகணும், இதுதான் அவங்களுடைய நோக்கம்.
சரி
சோ இதை நான் விமர்சிக்காம நான் என்ன பண்ணுவேன்?
இப்போ திமுக இருந்து விமர்சனம் என்ன விமர்சனம் வைக்கிறாங்கன்னா, பாஜக வந்து அதிமுக சாப்பிடுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. ஆனா இப்போ நம்ம
ஆமா, காலையில் அதுக்கு இட்லி கிடைக்கல, அதனால பிஜேபியோடைய மாயவரம் யூனிட்டை காலையில சாப்பிட்டுட்டு, சாயங்காலம் வந்து குஜிலிப்பாளையம் யூனிட்டை சாப்பிட்டுட்டு, ராத்திரி வந்து கொண்டாலம்பட்டி பிஜேபியை சாப்பிட்டுட்டு இருக்கு. ஏன்னா வேற வேலை இல்லைல்ல, பதினெட்டு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கு. உங்களை மாதிரி கும்மிடி புடியை தாண்ட முடியாத கட்சி இல்லை அது. நீங்க இங்க உட்காந்துக்கிட்டு தேமுதிக சாப்பிட்டது, மதிமுக சாப்பிட்டது, அதிமுகல இருந்து நிறைய பேரை கடத்தினது, இதெல்லாம் உலகத்துக்கே தெரியும். நீங்க உங்க கட்சி வளர்ந்ததுங்கிறது வந்து ஐ பெரியசாமி வந்ததுக்கு அப்புறம் உங்க கட்சி வளரவே இல்லை. அன்னியில இருந்து இன்னி வரைக்கும் அதிமுகல இருந்து ஆட்கள் வந்து தான் உங்ககிட்ட வர்றாங்க. பிஜேபி மட்டும் நைட்டு வந்து அதிமுகவுடைய என்ன சொல்றது, ஈரோடு கிழக்க சாப்பிட்ருவோம், நாளை காலையில வந்து ஈரோடு மேற்க சாப்பிட்றதுக்கு பிளான் பண்ணணும்னு வெக்கம் இல்லாம நீங்க சொல்லுவீங்கன்னா அதை அதிமுக தொண்டம் பார்த்துக்க வேண்டிய பிரச்சனை. ரெண்டு பேருமே திமுகவை தீய சக்தின்னு சொல்றாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
சரி இப்போ திமுக இப்போ நம்ம
சாப்பிடணும்னு நினைச்சிருந்தா நிதிஷ் எப்பயோ சாப்பிட்டுருக்க முடியும். ரொம்ப நேர்மையான மனுஷன், அவரே வந்து படுத்திருப்பாரு, வெட்டி வெட்டி சாப்பிட்டுருக்க முடியும். பட்நாயக் இருக்கார்ல, இவரை விட நேர்மையான மனிதன், அதிகமா ஆட்சி செய்தார் ஒடிசால, சாப்பிட்டிருக்க முடியும். பிஜேபி அந்த தவறை செய்ததில்லை. திமுக தான் அந்த திருட்டு வேலையெல்லாம் செய்யும்.
அதான் சார், இப்போ கூட்டணியில வந்து இப்போ மதிமுக இருக்காங்க. அப்படி மதிமுக இப்போ வந்து கட்சிக்குள்ள இப்போ பிரச்சனை இருக்குன்னா அது காரணமே அதி திமுகவோட ரோல் தான் அப்படின்ற மாதிரி பேச பேசப்படுதுல.
நான் சொல்லலையே, நான் சொல்லல, நீங்க பாத்தீங்க. துரை வைகோ போன தேர்தல்ல சொல்றாரு, நான் வந்து இந்த சின்னத்துலதான் நிற்பேன், தனி சின்னத்துலதான் நிற்பேன் அப்படின்னு சொல்றாரு. நேரு பக்கத்துல உட்காந்து ஓட்ட கேளு, ஏய் ஓட்ட கேளு, ஏய் ஓட்ட கேளு, மத்ததெல்லாம் பேசாதேங்கிறாரு. ஓப்பனா தெரியுது, துரை வைகோ மிகப்பெரிய கட்சியினுடைய தலைவர். அவரை வந்து மீட்டிங்ல உட்கார்ந்துகிட்டு நேரு வந்து ஓட்ட மட்டும் கேளு, ஓட்டை பத்தி மட்டும் கேளுங்கிறாரு. எங்களுக்கு கண்மூட தெரியுது யாரு யாரை அடக்குறாங்கன்னு. கணேசமூர்த்தி ஏன் தற்கொலை பண்ணிட்டாருன்னு எனக்கு புரியல. மதிமுகல இருந்து முக்கிய மூணு தலைவர்களை ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்துல நீங்க சுருட்டினீங்களே, ஏன் சுருட்டினீங்கன்னு எனக்கு தெரியல. நீங்க பாவம் ஒண்ணுமே பண்ணல, அவனா அடிச்சுக்கிறான், இல்ல பிஜேபி உள்ள பூந்து வேலையை செய்யுது. என்ன பேச்சு இது?
பாமகவுலயும் திமுகவோட ரோல் இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணியே பேசிட்டு இருக்காரு.
பாமகவுடைய திமுகவுடைய ரோல் எப்ப வருதுன்னு சொன்னா, ஏதோ ஒரு அசிங்கம் ராமதாஸ் ஐயா பக்கத்துல போய் உட்கார்ந்துருது. அந்த அசிங்கம் எதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால அவங்க எப்படி அது போச்சு என்ன பண்ணுச்சுன்னு எனக்கு தெரியாது. அந்த அசிங்கத்தை யார் அனுப்பினாங்கன்னு தெரியாது. அவர் பேசுவது எல்லாமே தவறா இருக்கு. ராமதாஸ் மிகப்பெரிய தலைவர், அவரே சொன்ன மாதிரி அவர் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை, உலகத்துக்கே தெரியும். தொண்ணூறாயிரம் கிராமங்களுக்கு மேல சைக்கிள்ல சுத்தி சுத்துன்னு சுத்தி மருத்துவம் பண்ணி தன்னுடைய வன்னியர் சங்கத்தையும் அதற்கு பின்னாடி பாமகவையும் உயிர் பிடித்தவர் அவர் தான். அதுல எங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா இன்னைக்கு அவருடைய நிலைமை என்ன? அஞ்சு பர்சன்ட் பேர் தான் அவர் மீட்டிங் கூப்பிட்டா வர்றாங்க. தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் பேர் ஐம்பது மணி. இவரு காலையில ரிஜெக்ட்டுங்கிறாரு, அவர் காலையில் அக்செப்டுங்கிறாரு. இந்த மாதிரி ஒரு தமாஷ் எங்க நடக்கும்? திமுக மாதிரி ஒரு மிகப்பெரிய சக்தி உள்ள பூந்துச்சுன்னா, ஆவி புகுந்த வீடு ஆமை புகுந்த வீடு மாதிரி ஒன்று ஆச்சுன்னா தான் இந்த தவறுகள் நடக்குங்கிறது இயல்பான ஒரு விஷயம்.
ஸோ உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.